ஹாய் sakalakala tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பரா இருக்கேங்க.
Welcome to Sakalakala TV.
Pass, இன்னைக்கு நம்ம வந்து ஆண்ட்ஸ்லைட் ப்ராடக்டோடைய ஸ்ட்ரீட் லைட்டு, சோலார் பேனலு இதை பத்தி பார்க்க வந்திருக்கோம். ஏற்கனவே பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், ஆண்ட்ஸ்லைட்டோடைய சின்ன சின்ன குட்டி குட்டி ப்ராடக்ட்ஸ் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். லாஸ்ட் டைம் பண்ண ஆண்ட்ஸ்லைட்டுக்கு எப்படி உங்களுக்கு வரவேற்பு இருந்தது?
ஆமாம், நல்லா இருந்துச்சு சார். நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
நல்ல பிசினஸ் இருந்தது.
நல்லா இருந்துச்சுங்க sir.
Very good, super sir. புதிய அறிமுகமா என்ன லைட்ஸ் வந்திருக்கு?
சார் நம்மளது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சோலார் ஸ்ட்ரீட் லைட்டில் சோலார் பேனல் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு இருக்கும்.
ஆ சரி,
சரி, இது வந்து மோனோ பேனல், இது 75 வாட்ஸு.
ஓகே.
இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்ஸு.
ஆ ஓகே
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு இது வந்து 18 வாட்ஸ் லைட்டு.
ஓகே. இது உள்ள பேட்டரியா இருக்கு, Lithium ferro phosphate
பேட்டரி வந்து இது உள்ளே இருக்குது. lithium ferro phosphate battery. இது நம்ம பேட்டரியோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா lithium ferro phosphate battery 24 AH. அந்த அளவுக்கு நம்ம லித்தியம் ஃபெரோ பாஸ்பேட் Battery.
24 ஏஹெச். என்ன volt?
இது வந்து 12 volt battery, 12 volt. ஆமாம், 24 AH பேட்டரி.
12 volt 24 AH வச்சிருக்கீங்க. இப்போ நான் கேட்குறேன் சார், இது ஒரு மாடல், இது ஒரு
இது ஒரு மாடல் சார். இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா செமி இன்டகிரேட்டட் ஸ்ட்ரீட்னு சொல்லுவோம்.
சரி,
இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்பில்ட்டாக இருக்கும். இதில் என்னன்னா லைட்டு, இதுதான் light, street light.
ஓகே. ஆ okay Okay
இதில் வந்து முன்னாடி லைட் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
இன்னொரு சைடில் பேட்டரி, லைட்டுக்குள்ளேயே பேட்டரி வந்துருக்கும்.
புரியுது புரியுது புரியுது. இதை எடுத்து நம்ம கம்பத்துல மாட்டிக்க, பைப்ல மாட்டிக்க வேண்டியதுதான்.
ஆமாம் ஆமாம், பைப்பில் மாட்டிக்கலாம்.
சோலார் கனெக்ஷன் தனி பிளஸ் தனியா மைனஸ் தனியா இருக்கு.
ஆமாம், சோலாரில் வந்து ப்ளஸ் மைனஸ் கொடுத்துக்கலாம்.
ஓகே
இது வந்து ஒரு சுவிட்ச் மாதிரி. இது நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா இது லைட் எரியும்.
ஓகே ஓகே ஓகே, புரியுது புரியுது புரியுது. ஓகே, இப்போ நான் இதோட பிரைஸ்லாம் சொல்லுவீங்களா?
ஆ சொல்லலாங்க சார். அது இப்போ இது all in one street light 18 watts.
இப்போ இதோட Okay
இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12,500 இது.
12,500 ரூபா.
ஆமாம், இது வந்து செமி இன்டகிரேட்டட் சார்.
இது நம்ம மேனுவல் நம்ம கஸ்டமைஸா ஃபிக்ஸ் பண்றது. சரி,
இதோட ப்ரைஸ் வந்து 10,500 இது.
ஓகே சரி.
அதோட 2,000 கம்மி.
இது இல்லாம சார் நீங்க வந்து சோலார் பேனல் தான் மெயின் பஸ். இவங்க வந்து ஆன்சைட் பொறுத்த வரைக்கும் சோலார் பேனல் ஓனா ஃபேக்டரியில Manufacture பண்றாங்க.
ஆமாங்க சார், மேனுஃபேக்சர் பண்ணுறோங்க சார். ஸோ சோலார் பேனல் பார்த்தீங்கன்னா
ஸ்டிக்கர் ஓட்டல அசம்பிள் பண்றாங்க, புரியுதுங்களா?
மேனுஃபேக்சரிங் செல்ஸ் நம்ம இம்போர்ட் பண்ணி மீது எல்லாமே நம்மளே ஃபேக்ட்ரியில் எல்லாமே அசம்பிள் பண்ணுறோம்.
மேனுஃபேக்சரிங். சரி,
நம்ம வந்து பேசிக் 4 வாட்ஸ் பேனல்லேருந்து 4 watts, 5 watts, 10 watts, 20, 50 watts, 75, 100, 150, 12, 200 watts வரையும் நம்ம 12 வோல்ட் ரேஞ்சஸ் இருக்குது.
okay okay ஓகே.
அதுக்கு மேலே எபோவ் 200க்கு மேலே 200, 250 watts, 335 up to 390 watts வரையும் நம்ம பண்ணுறோம்.
250 watts பண்றீங்க.
ஸோ அது வரையும் நம்ம வந்து 24 வோல்ட்னு சொல்லுவோம். ஸோ நம்மக்கிட்ட நம்ம சின்ன பேனல்லேருந்து பெரிய பேனல் வரையுமே நம்மக்கிட்ட இருக்குது
ஓகே, ஆமா ஆமா ஆமா. சரி, ஓகே சார். அவனை கேட்குறேன் சார், இப்போ உங்களுக்கு என்ன பண்ணணும்? உங்க டீலர்ஸ் வேணுமா, ஸ்டாக்கிஸ்ட் வேணுமா, என்ன பண்ணணும்?
சார். நமக்கு வந்து டீலர்ஸ் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம்.
சரி,
ஸோ அதனால் டீலர்ஸ் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக டீலர்ஸ்.
டீலர்ஸ் வாங்க.
ஆமாம்
எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் இந்த ப்ராடக்ட்லாம் வச்சு? ஏன்னா பஸ் எக்கச்சக்க ப்ராடக்ட்ஸ் இருக்கு, லைட்ஸ்லையும் இதுலையும் சோலார்லையும்.
ஆமாம்
சரி சார், இப்போ மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ வேணும்?
சார், இதில் மினிமம் 50,000 நம்ம இன்வெஸ்ட் பண்ணி பண்ணலாம் சார்.
இன்வெஸ்ட்மெண்ட்
இது மட்டும் இல்லாமல் இன்னும் இது இல்லாமல் நம்ம torch lights, solar lantern, solar home lights, இந்த மாதிரி ஒரு 100 ப்ராடக்ட் மேலே.
ஆமா அது தெரியும்.
அதே மாதிரி LED bulbs, inverter LED bulb, DC bulb இருக்குது, பேட்டரியில் ஆப்ரேட் ஆகிற மாதிரி.
ஓகே ஓகே
ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு 100 ப்ராடக்ட் மேலே மேலே வச்சு பண்ணுறோம். நம்ம வந்து நிறைய இடத்துல நம்ம டிஸ்ட்ரிபியூட் நெட்வொர்க் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
டிஸ்ட்ரிபியூட் நெட்வொர்க் இல்லாத ஏரியாலாம் இருக்குது. இப்போ சென்னை சரௌண்டிங்கு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அங்கே விழுப்புரம், இதெல்லாம் ஆமாம், அங்கே இல்லை.
ம் அங்கெல்லாம் இல்லையா? இன்னுமா இல்லைங்க உங்களுக்கு?
ஸோ அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க நாங்கள் welcome பண்ணுறோம்.
சார்
அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களாம்.
சார் பெரிய ப்ராடக்ட் சார், பெரிய பிராண்ட் சார் ஆன்ஸ்லைட்ன்றது.
அதே மாதிரி திருநெல்வேலி, ஸோ அந்த தூத்துக்குடி, இது ராமநாதபுரம், ஸோ அந்த பெல்ட்லேயே நாங்கள் அந்த பெல்ட்டில் இருக்கிறவங்க யாராவது ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் அவங்க welcome.
ஆ ஓகே, வாங்க சேர்ந்து பண்ணிக்கலாம். ஒரு பெரிய
ஆமாம்,
சார், இது
எலக்ட்ரிக்கல் ஷாப்
ஆமாம்,
3500 வரும்.
வச்சிருக்கீங்கன்னா
எலக்ட்ரிக் ஷாப் வச்சுக்கிறோம், இல்லை ஆல்ரெடி வந்து லைனுக்கு போயிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களுக்குலாம் பெனிஃபிட்டாக இருக்கும். Solar on grid system அது பார்த்தீங்கன்னா நம்ம ஆமாம் சார், ஆன் கிரிட்னா பேட்டரி இல்லாமல் டேரெக்டாக வரது அப்படியே யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்.
okay, ஆன் கிரிட். ஆமா சரி, ஓகே,
ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்ம கமர்ஷியலுக்கு, இண்டஸ்ட்ரியலுக்கு, அப்புறம் டொமஸ்டிக் செக்டாரு, இந்த மாதிரி எல்லா செக்டாருக்கும் பண்ணித்தரோம்.
பண்ணி தரீங்க.
அதே மாதிரி சோலார் ஆஃப் கிரிடுங்கிறது பேட்டரி பேக்கப்போட வரும்.
ஓகே, ஆஃப் கிரிட்னா? ஆமா. ஆ
ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது கரண்ட் இல்லை, எலக்ட்ரிசிட்டி இல்லாத ஏரியாவில் நம்ம அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ கிலோ வாட்டருக்கு நீங்க இதுக்கும் போட்டிருக்கீங்க? நீங்க
சார் நம்ம பார்த்தீங்கன்னா இது மினிமம் 1 கிலோவாட்லேருந்து நம்ம அப் டு மெகாவாட் வரையும் நம்ம பண்ணுறோம் சார்.
பண்ணிட்டு இருக்கீங்க.
நம்ம வந்து மோஸ்ட்லி பேனல் சப்ளை பண்ணுறோம். அதே மாதிரி ப்ராஜெக்ட் கேட்குறவங்களுக்கு நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் நெட்வொர்க் மூலியம் வரவங்க, அதே மாதிரி டேரக்ட் கஸ்டமர் வரவங்க, அவங்க யார் யார் கேட்குறாங்களோ அவங்கள பண்ணி கொடுக்குறோம்.
ம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பீங்க. நம்ம வாட்டர் பம்ப் பண்றீங்களா?
ஆமாம் சார், சோலார் வாட்டர் பம்பிங் பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஓகே,
அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்கு, அக்ரிகல்ச்சருக்கு அவங்க வேணுங்கிறவங்க அவங்களுடைய போருன்னா அவங்களுடைய எவ்வளோ டெப்த்து இதெல்லாம் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு உண்டானது நாம் சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணி, ஆமாம், டிரைவோடு பண்ணி நம்ம தண்ணி எடுத்து கொடுத்துருவோம் சார்.
விஎஃப்டி டிரைவோட.
அது வரையும் நம்ம பண்ணி கொடுக்குறோம் சார். நம்ம இந்த மாதிரி
Very good, very good sir. அதெல்லாம் என்ன சார்ஜ் பண்ணுவீங்க மினிமம்?
சார். அது வந்து இப்போ மினிமம் நம்ம 1 ஹெச்பிலேருந்தே பண்ணலாம். 1 HP, 2 ஹெச்பின்னு.
சரி. ஆ
நார்மலாக அக்ரிகல்ச்சருங்கிறப்போ ஒரு 5 HP அந்த மாதிரி தான் நம்ம பண்ணுறோம்.
ம் ஓகே.
ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போ 2,40,000 வித்தவுட் மோட்டர்.
மோட்டர் இல்லாம.
மோட்டர் இல்லாமல்.
அது வந்து டிசி மோட்டரா ஏசி மோட்டரா நீங்க சப்போர்ட் பண்றது?
அது வந்து AC motor sir. AC motor.
AC motor தான், VFD drive போட்டு யூஸ் பண்றது தான்.
ஆமாம் ஆமாம். சப்போஸ் டிசி மோட்டர்னா இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக வரும் உங்களுக்கு அது.
ஓகே ஓகே,
ஆனால் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 HP, 2 HP அவ்வளோதான் மேக்ஸிமம், அவ்வளோதான் அதில் பண்ண முடியும்.
அவ்வளோதான். ஆமா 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 ஆமா.
ஸோ அது இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ். அந்த மாதிரி டிசி உங்களுக்கு போர் டெப்த்து கம்மியாக இருக்குது, அதே சப்போஸ் ஓப்பன் வெல் அப்படின்னா அவங்களுக்கு வந்து டிசி மோட்டரில் கூட பண்ணி கொடுக்கலாம், ப்ரைஸ் கம்மியாக வரும் அது.
மோட்டர் கொடுத்துடலாம்.
இது 5 ஹெச்பிங்கிறது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 335 வாட்ஸ் பேனல் வந்து 16 பேனல் கொடுக்குறோம்.
Okay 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 okay.
5400 watts பக்கம் வருங்க அது. so நார்மலாக 5000 வாட்ஸ் கொடுப்பாங்க, நம்ம 16 எக்ஸஸாக போட்டு கொடுக்குறோம்.
Excess போட்டு கொடுக்குறீங்க.
ஸோ ஆமாம், சரி, ஆமாம்.
சீக்கிரமா காலங்காத்தாலே இறக்க ஆரம்பிச்சிடும்.
அதனால் அந்த ரீசன்னால நம்ம கொஞ்சம் அதிகமாக கெப்பாசிட்டி கொடுக்குறோம்.
ஆமா.
இன்னும் கொஞ்சம் நல்லா வேணுங்க கேட்குறவங்களுக்கு அவங்களுக்கு கஸ்டமர்கிட்ட சொல்லி இந்த மோனோ பேனல் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சேர்த்து தண்ணி வரும்.
ஆ
அதாவது இப்போ நமக்கு வந்து மழை காலமாக இருக்குது. ஸோ அப்பயுமே நம்ம தண்ணி எடுக்கும் அந்த மோனோ பேனல் போடும்போது.
ஆமா ஆமா. ஆமா, மோனோ கிறிஸ்டல் போடும்போது புரியுது.
ஸோ அது வந்து கொஞ்சம் சேர்த்து வரும். அது இன்னொரு 25,000 30,000 எக்ஸ்ட்ரா வரும் அது.
இப்போ நீங்க முன்னாடி சொன்னது பாலிகிறிஸ்டலின் கரெக்டா?
பாலிகிறிஸ்டலுக்கு. ஆமாங்க சார்.
அதுக்காக சொன்னது ப்ளூ கலர்ல இருக்கும் பாஸ், அது பிளாக் கலர்ல உள்ளது மோனோ.
மோனோ. ஆமாம், மோனோ.
ஓகேவா?
ஆமாம் sir.
Correct correct, super super sir. சரி சார், ஓகே, நம்பர் கொடுத்துட்றேன். ஓகேவா?
சரிங்க சார்.
கூப்பிடுறவங்க பாஸ், நான் காலையில 9 மணிலேருந்து ஈவினிங் ஒரு 6 மணிக்குள்ள கூப்பிடுங்க. லாஸ்ட் டைம் கூப்பிட்டு நைட்டெல்லாம் ஃபாரின்ல இருந்து அடிச்சாங்க, தூங்கணும் இல்லை, நான் அதோட சொல்றேன் நான். ஸோ அதை மட்டும் பார்த்துங்க. கரெக்டா sir?
Correct sir.
Office timing morning 9 to evening 6 PM அதுக்குள்ளே கூப்பிடுங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஸோ சண்டே வந்து ஹாலிடே தான், சண்டே வந்து எடுக்க மாட்டாங்க ஃபோனை. இந்த நம்பர் கொடுத்துருக்கேன். ஒரு நம்பர் வந்து ஃபார் சோலார் ரிலேட்டட் விஷயத்துக்கு அந்த நம்பருக்கு கூப்பிடலாம்.
எனக்கு ரிலேட்டட் சார்.
இன்னொரு நம்பர் வந்து லைட்ஸ் மற்ற விஷயங்களுக்கு வேறு நம்பர் கொடுத்துருக்கேன். ஓகே, டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர்னா வேற இன்னொரு நம்பர்.
அதில் டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர்னா அவரை கான்டாக்ட் பண்ண.
சேம் வந்து சப்சிடி பற்றி பேசணும்.
ஆமாம் சார்.
40% சப்சிடி தராங்க அப்படின்னு கவர்மெண்ட் தரேன்னு சொன்னாங்க.
சப்சிடி. ஆமாம் ஆமாம் சார்.
அது பஸ் டிலே ஆகி இப்போதான் வந்து கவர்மெண்ட் வந்து சைன் பண்ணிருக்காங்க.
ஆமாங்க சார். இப்போ வந்திருக்குது நமக்கு வந்து ஜனவரி பிப்ரவரியில் நம்ம வந்துடும் அது.
வந்திருக்கு,
ஸோ நம்ம அப்போ வந்து இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
வந்துடும்.
மினிமம் வந்து அவங்களுக்கு வந்து கரண்ட் பில் வந்து 2000 ரூபாய்க்கு மேலே வரவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அவங்களுக்கு வந்து 500 யூனிட்டுக்கு மேலே வரும்.
ஓகே, ஆமா,
ஏன்னா இப்போ இபி பார்த்தீங்கன்னா ஸ்லாப் ரேட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 100 யூனிட் வரை ஒரு ரேட்டு, 200 ரேட்டு, 500க்கு மேலே ஒரு ரேட் இருக்கும்.
ஆ, ஆமா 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 ஆமா
ஸோ 500 யூனிட்டுக்கு மேலே போகிறவங்களுக்கு ஸ்லாப் ரேட் அப்படியே டபுள் ஆகும் ரேட்டு.
ஆமா.
ஸோ அவங்க 2000 அவங்களுக்கு போகிறது பெனிஃபிட்டு.
அதனால சரி.
அவங்களுக்கு அந்த ஸ்லாப் ரேட்டுக்குள்ளேயும் வந்துடும், ப்ளஸ் பில் கம்மி.
அப்ப நான் என்ன கேட்குறேன் சார், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியோ இல்லை வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியோ பண்ணோம்னாக்க லைட்டிங் ஃபேன் மட்டும் ஃப்ரிட்ஜுக்கு மட்டும் பண்ணிக்கிட்டோம்.
ம் ம் ம்
அப்போ ஒரு 2 கிலோவாட் போட்டால் கரெக்டாக இருக்குமா?
2 கிலோவாட் போடலாம் சார். அந்த மாதிரி 500 யூனிட் அந்த 2000 ரூபாய்க்கு மேலே கரண்ட் பில் இருக்கிறவங்க மினிமம் 2 கிலோவாட் போடலாம்.
போகலாம். அப்படி போற பட்சத்துல சப்சிடி போக, மானியம் போக, அவங்க கை விட்டு எவ்வளவு ரூபாய் தர வேண்டியிருக்கும்?
ம் ம் சார் அது வந்து தோராயமாக சொல்கிறேன்.
தோராயமா
ஏன்னா நம்ம ஜனவரி அந்த ரேட்டில் நமக்கு அக்யூரேட்டாக சொல்லிடுறோம்.
ஃபிக்ஸ் ஆகும். ஆமா,
இது தோராயமாக சப்சிடி போக 2 கிலோவாட்டுக்கு வந்து நமக்கு 90,000 வருங்க சார் நமக்கு.
பேட்டரி எல்லாம் கிடையாது, பஸ் ஆன் கிரிட் இது
ஆமாம், ஆன் கிரிடு வித்தவுட் பேட்டரி. இது வந்து நெட் மீட்டர் கான்செப்ட். இது நெட் மீட்டருமே பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி இல்லாமல் இருந்துச்சு. இப்போ ஒரு 1 மந்த்தாக தான் நம்ம வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க நெட் மீட்டரிங்.
கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு மாசமா தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, கொடுத்துருவாங்க.
அது எப்படின்னு, ஆமாம், அது எப்படின்னா அது நம்ம நெட் மீட்டருங்கிறது நமக்கு சார் யூனிட் யூனிட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது. அது வந்து இன்னும் பெனிஃபிட். அது வந்து ஒன்லி இவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க.
ஆமா,
அதாவது கமர்ஷியலுக்குலாம் கிடையாது, Only domestic.
கிடையாது. Sir தான் வந்து ஆன்ஸ்லேட் நிறுவனத்துடைய MD mister Saravanan sir. Sir வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உங்களோட பிஸ்னஸை தொடங்குனீங்க சார் நீங்கள்?
இது 2001 தொடங்கினது சார். இது வந்து ஃபவுண்டர்னு பார்த்தீங்கன்னா சென்ன கிருஷ்ணன் சரவணன் சேர்ந்து பண்ணதுங்க. ஃபஸ்ட்டு சென்ன கிருஷ்ணன் தான் ஆரம்பித்தாங்க.
ஓகே, சரிங்க சார்.
இந்தியாவிலே முதல் முதலாக எல்இடி லைட்டை வந்து அறிமுகம் பண்ணது வந்து ஆன்ஸ் லைட்டு தாங்க இந்தியாவில்.
இதுக்கு முன்னாடி குண்டு சின்ன பல்பு, டிசி பல்பு தான் இருக்கும்.
சின்ன, ஆமாம், டிசி பல்ப் இருந்ததுங்க. டார்ச் லைட்டும் பண்ணோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா
அதான் ஃபிலமெண்ட் டைப்பு.
ஃபிலமெண்ட் type traditional light அறிமுகம் பண்ணது ஆன்ஸ் லைட்டு தான் சார்.
அதை தான் சொல்கிறேன், traditional light. எல்இடிக்கு முத முதல்ல அறிமுகப்படுத்துறது, வெளிச்சத்தை கொண்டு வந்தது ஆன்ஸ்லைட்டு தான். அந்த பெருமை ஆன்ஸ்லைட் தான் சேரும்.
இந்த Sir
super sir. உங்கள் நிறுவனத்தில் டெல்லியில் உங்களோட ஃபேக்டரி எங்கே சார் இருக்கு?
ஹரித்துவாரில் இருக்குது சார். ஹரித்துவாரில்
ஹரித்வாரில் இருக்கு. எவ்வளோ பேர் சார் ஒர்க் பண்ணுறாங்க?
இப்போ 450 பேர் ஒர்க் பண்ணுறாங்க சார்.
நேரடியா நேரடியா மறைமுகமாக பாருங்க பாஸ்.
நேரடியாக நான்
அப்போ டீலர், டிஸ்ட்ரிபியூட்டர், செயின் லிங்க் எவ்வளோ இருக்கும்? பல ஆயிரக்கணக்கான பேருக்கு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த நிறுவனம் வந்து ஆன்ஸ்லைட்.
ரைட் கரெக்ட்.
நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் எனக்கு தெரியும். எனக்கு ஆல்ரெடி டிஸ்ட்ரிபியூட்டர் டீலராக இருந்தால் உண்மையிலே சொல்கிறேன் சாரை, நான் வந்து இன்னைக்கு நான் வந்து இன்டர்வியூ பண்ணுறதுல பெருமைப்படுறேன் நான். நன்றி சார், நன்றி சார், thank you sir.
Thanks.
நல்ல பதிவு போட்டிருக்கோம் இன்னைக்கு. பயன்படுத்திக்கிறோம், பயன்படுத்திங்க. புதிய புதிய ஆண்டர்பிரனர்ஸ் உருவாக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் எடுத்து போடுறோம். நம்ம நல்ல நிறுவனம், வளர்ந்த நிறுவனம், அவங்களோட பிராண்ட்னா நல்ல பிராண்ட், ஆன்ஸ்லைட் பிராண்ட் வந்து நல்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச பிராண்டும் கூட என்ன. ஸோ இந்த மாதிரி நல்ல பிராண்டை எடுத்து வச்சு பண்ணுறப்ப உங்கள் கம்ப்ளைண்ட்டும் வராது, உங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸும் உங்களுக்கு வந்து நம்பி வாங்குவாங்க. நீங்களும் 4 காசு ப்ராஃபிட் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நம்பர்ஸ் கீழே கொடுத்துருக்கேன், நான் சொன்னதுக்காக இல்லை. ஒரு தடவை நீங்கள் ஃபோனில் என்கொயரி பண்ணுங்கள். தர்மபுரி வாங்க. சார் வந்து மிஸ்டர் பிரபு சார், இவங்க மாதிரி நிறைய டீம் இருக்காங்க, மார்க்கெட்டிங் டீம் தனித்தனியாக இருக்காங்க. அவங்களாம் சந்தித்து ஆலோசனை நீங்கள் பெற்ற பிறகு நீங்கள் ஓகே மனசுக்கு பட்டுதுன்னா நீங்கள் மற்ற விஷயங்கள்லாம் ப்ரொசீட் பண்ணலாம். கரெக்டாக சார்?
Correct sir.
Right, நல்லா sir. Thank you sir. See sir. Bye bye.
Thanks.